ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகத்தாலே, சொற்பெரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, 18 சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதியே ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நார விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் ஜோதிட சான்றோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய நல்வணக்கங்கள். ஜோதிடம் ஒரு எல்லையற்ற பிரபஞ்சத்தை விட பெரிய விஷயம் அல்லவா? பிரபஞ்சத்தை பற்றி பேசுவது என்பது அந்த பிரபஞ்சத்தின் இன்று அறிவியல் சொல்ல முடியாத அல்லது அறிவியல் விடை காண முடியாத எண்ணற்ற தகவல்களை நம் முன்னோர்கள் காட்டில் தனியாக சும்மா இருந்தால் சுகம் என்று சொல்லக்கூடிய ஞானத்தின் மூலம் பெற்று நமக்கு தந்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். அதை நாம் தவறாக பயன்படுத்தி அல்லது தவறான கோணத்தில் பார்த்து புற சுகத்துக்காக மட்டும் அதை தேடி கண்டுபிடித்து அல்லது தேடாமல் கிடைத்த சில தகவல்களை மட்டும் வைத்துக்கொண்டு நவகிரகங்களினுடைய கட்டுப்பாட்டுக்குள் உள்ளது, ஜீவனத்தை நான் நிர்ணயம் செய்து விடுவேன் அல்லது ஒரு திருமண வாழ்க்கையை நிர்ணயம் செய்து விடுவேன் என்று மாறுதட்டி கொள்ளும் ஜோதிடர்களுக்கு மத்தியில் நாம் சற்று வித்தியாசமானவன். அப்படி பார்க்கும் பொழுது யதார்த்தத்தை ஏற்றுக்கொண்டு இந்த நவகிரகங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது என்பதை உற்று கவனித்து அதன் மூலம் கடந்த 26 வருடமாக கிடைத்த தகவல்களை வரக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளிலும் உங்களோடு பகிர்ந்து கொண்டு வருகிறேன். அந்த வகையில் சுமார் ஒரு 30 வருடங்களுக்கு முன் ஒரு சில ஜாதகங்களை பார்த்துவிட்டு அந்த ஜாதகத்தில் ஒரு குறிப்பிட்ட லக்னத்தில் பிறந்தவர்கள் இந்த நாளில், இந்த திதியில், இந்த மாதத்தில், இந்த வேளையில் அல்லது பகலா இரவா மாலையா காலையா என்பதை அறுதியிட்டு மரணம் சார்ந்த தகவலை எழுதியிருந்தார்கள். அது எப்படி சாத்தியம் என்று எண்ணற்ற தடவை யோசித்திருக்கிறேன். அப்படிப்பட்ட மனிதர்கள் இருந்தார்களா? எப்படி ஒரு நாளையும் நட்சத்திரையும் திதியையும் யோகத்தையும் கணக்கிட்டு ஒரு மரணத்தை எப்படி எழுதுவது? அது எப்படி சாத்தியம்?
என்று பல முறை பிரமித்து போயிருக்கிறேன். அப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் என்னிடம் 1935 ஒரு ஜோதிடர் எங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருந்திருக்கிறார். அவரிடமிருந்து 1965 மற்றும் ஒரு ஜோதிடர் பெற்றிருந்தார். 1998 அவரிடமிருந்து நான் பெற்ற ஒரு நூலை, பழைய நூலை எடுத்து புரட்டி பார்க்கும் பொழுது அதில் அப்படியே அச்சு அசலாக எழுதப்பட்டிருந்தது. ஒவ்வொரு லக்கணத்திற்கும் எந்த எந்த மாதத்தில் எந்த எந்த நாளில் மரணம் சம்பவிக்கும் என்பதை அழகாக எழுதியிருந்தார்கள். அந்த நூலில் சொல்லப்பட்ட தகவல் என்று பார்க்கும் பொழுது 1725ஆம் ஆண்டு வெளிவந்த ஹோராசாரம், சாராவாளி, பாராசாரியம், சந்தான தீபம், பிருகத்யாதகம், சர்வார்த்த சிந்தாமணி, மணிகண்ட கேரளம், ஜம்பூநாதம் போன்ற நூல்களிலிருந்து எடுக்கப்பட்ட தகவலை ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக கோர்த்து பொறுக்கி எடுத்து ஒவ்வொரு குறிப்பிட்ட படிவமாக நமக்கு தந்திருக்கிறார் அந்த பழங்கால ஜோதிடர். அந்த நூல் தற்போது என்னிடம் இருக்கிறது. அப்படி வைத்து பார்க்கும்பொழுது ஒவ்வொரு லக்கணத்திற்கும் அந்த லக்கணத்துக்கு உரியவர்கள் அல்லது அந்த லக்கணத்தினுடைய ஆதிபத்தியம் பெற்றவர்கள் எந்த காலத்தில் இறப்பார்கள் என்பதை ஒவ்வொரு பதிவாகவும் சொல்லியிருக்கிறார்கள். அந்த வகையில் நான் அதிலிருந்து தகவல்களை சேகரித்து உங்களுக்காக கொடுக்கிறேன். இந்த தகவல் என்பது உங்களுக்கு முற்றிலும் புதிதாக இருக்கும். ஆனால் அது நூலில் இருக்கிறது என்பதுதான் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம். யாராவது இது எப்படி சாத்தியம், அந்த வருடத்தில் உள்ள நூல்கள் உங்களிடம் இருக்கிறதா என்று யாராவது வினவும் பொழுது அவர்களுக்கு அந்த நூலினுடைய முதல் பக்கத்தை உங்களுக்கு நகல் எடுத்து அனுப்புகிறேன். பாருங்கள், உங்களுக்கு அந்த நூல் கிடைத்தால், உங்கள் நண்பர்களிடம் அந்த நூல் இருந்தால் அந்த நூலை பார்த்து மேலும் சில தகவல்களை தெரிந்து கொள்ளுங்கள். அந்த நூல் தற்போதைய நிலைமையில் ஒவ்வொரு பக்கத்தையும் ஒவ்வொரு காகிதத்தையும் பிரட்டும் பொழுது உடைகிறது, கிழியவில்லை. அதை ஏதாவது பிடிஎஃப் ஆக மாற்ற முடியுமா என்று பார்க்கும் பொழுது அதுக்காக யோசித்துக் கொண்டிருக்கிறேன். அதற்கான வாய்ப்பு அமைஞ்சால் அதை எந்தவித கட்டணமும் இல்லாமல் ஜோதிட நண்பர்களுக்கு என்னுடைய காணொலியை பார்க்கிறேன், எனக்கு அந்த நூல் தேவை அல்லது அதனுடைய பிடிஎஃப் தேவை என்று கேட்கக்கூடிய எந்த நபராக இருந்தாலும் அவருக்கு வாட்ஸ்அப் மூலமாகவோ அல்லது இந்த காணொலிகள் மூலமாகவோ எந்தவித கட்டணமும் இல்லாமல் தர தயாராக இருக்கிறேன். ஆனால் வாங்குபவர்களுக்கு ஒரு சின்ன கண்டிஷன், தயவு செய்து அதை பார்ப்பவர்கள் படியுங்கள். உங்களுக்கு வரும் ஜாதகத்தை ஒப்பிட்டு பாருங்கள். அதனுடைய தகவல்கள் எந்த அளவுக்கு நமக்கு இயல்பு நிலையில் பொருந்து போகிறது என்பதை ஊர்ஜிதப்படுத்துங்கள். அப்படி ஊர்ஜிதப்படுத்தும் ஒரு சூழ்நிலை வரும் பொழுது உங்களுக்குள் ஒரு அமைதியான அதே சமயத்தில் அபூர்வமான கணிப்பு திறமைகள் உங்களிடம் வந்து சேரும் என்பதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. அப்படி பார்க்கும் பொழுது 12 லக்கணங்களுக்கும் அதனுடைய இறக்கும் அவர்களுடைய மொத்த ஆயுள் எவ்வளோ காலம், அந்த ஆயுளில் ஒவ்வொரு லக்கணத்திற்கும் எத்தனை வருட ஆயுள் காலம், எந்த மாதத்தில், எந்த வருடத்தில், எந்த நாளில், எந்த நட்சத்திரத்தில், எந்த திதியில் இறப்பு என்பதை பெறுவார்கள் என்பதை சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் முதல் லக்கணமான மேச லக்கணம் சுபக்கிரகங்கள் லக்கணத்தினுடைய தொடர்பு ஏற்பட்டிருக்கும் பட்சத்தில் 100 வயதில் மார்கழி மாதம் பூரணை திதியும் ரோகிணி நட்சத்திரமும் கூடிய வியாழக்கிழமையில் இரவு 10 நாழிகைக்குள் தலை நோயால் மரணமடைவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்கள் நண்பர்களே, எப்படி மார்கழி மாதமா, அதிசயத்திலும் அதிசயம். மேசத்திற்கு சூரியன் தனுசில் இருப்பார். ரோகிணி நட்சத்திரம் லக்கணத்துக்கு 2வது இடத்தில் சந்திரன் தனது சொந்த நட்சத்திரத்தில் அமையும் பட்சத்தில் இறப்பு நிகழும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது ஓரிரு ஜாதகத்தில் கிட்டத்தட்ட ஒரு 20 வருடங்களுக்கு முன்னால் அல்லது ஒரு 10 வருடங்களுக்கு முன்னால், 10 வருடங்களுக்கு பிறகு இல்லை என்பது நன்ற தெளிவாக ஞாபகம் இருக்கிறது. ஒரு 10 வருடத்துக்கு முன்னால் வந்த ஜாதகங்கள் அனைத்தும் இப்படிப்பட்ட தகவல்களை தாங்கியே வந்திருக்கிறது என்பது ஆச்சரியத்திலும் ஆச்சரியம். அடுத்து ரிஷப லக்கணத்துக்காரர்களுக்கு லக்கணத்தில் சுபக்கிரகம் இருந்து சுபக்கிரகங்களால் பார்வை பெற்றிருப்பேன். 70 வருடத்தில் ஆணி மாதத்தில் சுக்லபட்சம் திரியோதசி திதியும் உத்தரட்டாதி நட்சத்திரமும் கூடிய திங்கட்கிழமையில் சாயும் கால வேளையில் சுர பீடையால் மரணம் உண்டாகும் என்று சொல்லியிருக்கிறார்கள். பாருங்கள் நண்பர்களே, சுரம் என்பது காய்ச்சல். இந்த காய்ச்சலின் மூலம் ஒருவனுக்கு மரணம் சம்பவிக்கும் என்று எழுதியிருக்கிறார்கள். அப்போ இந்த காய்ச்சல் எப்படிப்பட்ட காய்ச்சல்? இன்றைக்கு சொல்லக்கூடிய டைபாய்டு, மலேசியா, தீப்தேரியா என்று சொல்லக்கூடிய இருக்கிற சுரங்களிலேயே மிகவும் விஷத்தன்மையுள்ள சுரங்கள் அந்த காலத்திலேயும் இருந்திருக்கிறது என்பதை இன்றைக்கி நடைமுறையில் இது ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மையாகவே இருக்கிறது. சரி நண்பர்களே, அடுத்து மிதுன லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு லக்கணத்தில் சுபக்கிரகங்கள் இருந்து சுபக்கிரகங்களுடைய பார்வை பெற்றிருக்கும் பட்சத்தில் 65 வருடத்தில் ஆடி மாதத்தில் சுக்லபட்சமும் சதுர்த்தசி திதியும் திருவோண நட்சத்திரமும் கூடிய வெள்ளிக்கிழமை இரவு 14 நாழிகைக்குள் மார்பு நோயால் மரணம் அடைவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த தகவலை சொல்லும் போதே நமக்கு சற்று ஆச்சரியம் மேலிடுகிறது அல்லவா? சரி நண்பர்களே, அடுத்து கடக லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு 90 வயதில் மாசி மாதம் சுக்லபட்சம் பஞ்சமி திதியும் மிருகசீரிச நட்சத்திரமும் கூடிய புதன்கிழமையில் அந்தி மாலையில் மரணம் உண்டாகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
இரவில், சாயங்கால வேளையில், அதிகாலையில், அந்தி மாலையில், நடுராத்திரியில் எப்படி கணித்திருக்கிறார்கள் பாருங்கள் நண்பர்களே. இப்படி அதிசயத்திலும் அதிசயம். அடுத்து சிம்ம லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு லக்கணத்திற்கு சுபர்னுடைய தொடர்பு இருந்து சுபரின் பார்வை பெற்றிருக்கும் பட்சத்தில் 80 வயதில் பங்குனி மாதம் தேய்பிறை பிரதமையில் அஸ்த நட்சத்திரத்தில் வெள்ளிக்கிழமையில் நடுப்பகலில் மரணமடைவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி ஒவ்வொரு தகவலையும் அதிசயத்தில் அதிசயமாக சொல்லி அடையாளப்படுத்தி சென்றிருக்கிறார்கள் என்பதில் ஆச்சரியத்திலும் ஆச்சரியமாக இருக்கிறது. சரி நண்பர்களே, மற்றும் அடுத்ததொரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம்.இராஜரத்தினம். நான் கொடுக்கும் பதிவுகள் இன்னும் ஒரு ஜோதிடரிடமிருந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதா என்றால் இல்லை. அதை வகுப்பு என்ற வகையில் அதை பணமாக மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள். நான் வகுப்பு எடுக்கவோ அல்லது வகுப்பின் மீது ஆர்வமோ தற்போது இல்லை. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த தகவல்கள் எல்லாம் சற்று அறிந்தவர்கள் என்னுடைய வகுப்பில் சேருவார்களானால் அவர்களுக்கு மிக மிக சுலபமாக ஜோதிடத்தை கொண்டு சேர்க்க முடியும் என்ற எண்ணத்தில் இந்த பதிவுகளை தந்து கொண்டிருக்கிறேன். அப்படி வகுப்பே இல்லாமல் போனாலும் என்னுடைய பதிவுகள் மட்டும் போதுமானால் தொடர்ந்து உங்களால் பயணிக்க முடியுமானால் ஓரிரு வருடங்களில் நீங்கள் ஒரு தரமான ஜோதிடனாக உருவெடுத்து இந்த பிரபஞ்சத்தில் உங்களை தக்க வைத்துக்கொள்ள பொருளாதாரமும் உங்களுடைய செல்வமும் மேலும் மேலும் வளருவதற்கான ஒரு அற்புத வாய்ப்பாக அமையும் என்பதில் மாற்று கருத்தில்லை. சரி நண்பர்களே, மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். என்னுடைய அலைபேசி எண் 9788972999 மற்றும் ஒரு எண் 9791399649. தங்கமான் மழுவோடேந்தி தன்மதி தலையில் கொண்டோன் மங்கையர் பதிக்கச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோர் இமை என்னும் பிழை வராமல் காக்க செங்கன் மால் மருகன் யானை சிறன் பதம் காப்பாராமே.